உங்க கொடுத்த வாக்குறுதி தாங்கிறதே sekarbabu ஐயாவுக்கு தெரியல. தேர்தல் வாக்குறுதினா என்னன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரியல. அந்த காலத்துல எங்க கொள்ளு தாத்தா தாத்தாவெல்லாம் ஏமாத்தின மாதிரி ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுக்குறேன், 2 ஏக்கர் நிலம், இவங்க செய்யல. அவங்க கேக்குறாங்க, இவங்க இப்ப செய்யணும், செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கா இல்லையான்னு கூட sekarbabu ஐயாவுக்கு ரெக்கார்ட் ஷீட்ஸ்ல தான் தெரியும். இந்த கையெழுத்து போடுறது போலீஸ் ஸ்டேஷன்ல அதெல்லாம் தான் அவருக்கு தெரியும். வாக்குறுதி எல்லாம் பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. RS Bharathi ஐயா கூப்பிட்டு எதுக்கு விளக்கம் கொடுக்கணும்? கேவலமா பேசணும், அசிங்கப்படுத்தணும்னா RS Bharathi ஐயா, ரவுடித்தனம் காட்டணும்னா sekarbabu. நிறைய பேர் வச்சிருக்காங்க. அவங்க உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்தணும்னா TR Balu. Annamalai க்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணும்? Annamalai க்கு நான் பதில் சொல்ற அளவுக்கு நான் என்ன கீழே இறங்கிட்டேன்னா அதுக்கெல்லாம் அவரு திமுக தானே எதையுமே டைரக்ட். மேயருங்கிற பதவிக்கு ஒரு மரியாதை, அது பிரியா மேடத்துக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. மேயருங்கிற பதவிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அது இவங்களுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துறது. கூட்டணி இல்ல போறேன்னா தனியா நிக்க போறேன்னா இதான் அவர் எடுக்க வேண்டிய முடிவு. நான் பலமுறை சொல்லிட்டேன், ஜனநாயகம் படம் ஊத்திச்சுன்னா ஒரு முடிவு எடுப்பாரு, ஓடிச்சுன்னா ஒரு முடிவு எடுப்பாரு. அவருடைய முடிவு இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு முக்கியமான முடிவா. ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான் அல்லது இது பண்ணிட்டு போயிட்டான், மனைவி பிரிந்த சோகம், என்கிட்ட இருந்து ஒருத்தன் அதை அபகரிச்சுட்டு போயிட்டாங்கிற ஒரு இது, அவ எப்படி இருப்பாளோ, என்ன சாப்பிட்டாலோ, என்னையே நினைச்சு நொந்து போயிருப்பாளோ, அவளை நான் காப்பாத்தணும், அவளை நான் கொண்டு வரணும், இந்த எண்ணத்துல இருக்கிற ராமனுக்கு. இவருக்குன்னா இல்ல, நீதி கட்சிக்கும் திமுகவுக்கும் திகாவுக்கும் ஏக பத்தினி விரதம்ங்கிற வார்த்தை பிடிக்காது. இது ஏகப்பட்ட பத்தினி விரதங்கள் இருக்கக்கூடிய கேஸ். கோபம் வரத்தானே செய்யும். சம்பந்தம் இல்லாம ஒரு புத்தகத்துல பேசுறாரு. அவர் வள்ளுவத்தை எழுதினார் பாருங்க, வள்ளுவத்துக்கு ஒரு உரை எழுதினார் பாருங்க, அதுவே கேவலம்.
சென்னையில தலைநகர்ல ரிப்பன் மாளிகை அருகே தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல வந்துட்டு போராட்டம் எல்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆறு கட்டமா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனாலும் தீர்வு எட்டப்படவில்லை. என்ன நடக்குது சார் அந்த துறையில?
இல்ல, உங்க கொடுத்த வாக்குறுதி தாங்கிறதே sekarbabu ஐயாவுக்கு தெரியல. தேர்தல் வாக்குறுதினா என்னன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரியல. அந்த காலத்துல எங்க கொள்ளு தாத்தா தாத்தாவெல்லாம் ஏமாத்தின மாதிரி ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுக்குறேன், 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன், நகைக்கடன் எல்லாம் தள்ளி விடுறேன் அப்படின்னு கதை விட்ட மாதிரி கதை விட்டு போயிட முடியும்னு நினைச்சிட்டு போற வரவங்களுக்கெல்லாம், அதாவது அவங்களாக ஒரு வியாபாரம் செய்து கொண்டு ஒரு வேலையை செய்து கொண்டு வாழ்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே போய் ஆசையை காட்டி, இந்த படத்துல சதுரங்க வேட்டையில சொல்ற மாதிரி ஆசையை காட்டி ஏமாத்தணுங்கிற ஒரு முடிவோட போய் எல்லாருக்குமே இஷ்டத்துக்கு வாக்குறுதிகள், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரொம்ப நாளா அவங்களும் வெயிட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த ஆட்சி போக போகுது, இந்த ஆட்சி எப்படி தோக்க போகுதுன்னு தெரியும் திமுகவுக்கு. இப்ப அடுத்து வர்றவன் பாத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு விட்டு போறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இல்ல இல்ல நீ என்கிட்ட வந்தது என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ இதை பண்ணிருக்க, நீ கொடுத்துட்டு போ, அப்படிங்கிற மாதிரி உள்ள வர்றாங்க. இது வந்து ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள், ஏன்னா திமுக பத்தி நமக்கு நல்லா தெரியும். இன்னொரு ஆங்கிள் என்னன்னா, நானா இப்ப வந்து எல்லாருக்கும் இந்த வாக்குறுதி ஓகே பண்றேன், இந்த வாக்குறுதி ஓகே பண்றேன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, உடனே கேள்விகள் வரும். தேர்தலுக்காக தான் பண்றாங்கிற ஒரு கேள்வி வரும். யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கோபம் வரும். அப்ப உடனே என்ன பண்றது, நம்ம ஆளுங்களே விட்டு சில வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு போராடினாங்க அதனால கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இவங்க கொடுத்த வாக்குறுதி இவங்க செய்யல, அவங்க கேக்குறாங்க, இவங்க இப்ப செய்யணும், செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கா இல்லையான்னு கூட sekarbabu ஐயாவுக்கு ரெக்கார்ட் ஷீட்ஸ்ல தான் தெரியும். இந்த கையெழுத்து போடுறது போலீஸ் ஸ்டேஷன்ல அதெல்லாம் தான் அவருக்கு தெரியும். வாக்குறுதி எல்லாம் பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவரும் வந்து ரொம்ப கோபமா பேசுறாரு, யார் சொன்னா, எங்க சொன்னா அப்படின்லாம் கேட்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமான ஒரு விஷயமாக இருந்தா உடனே இப்ப எடப்பாடி ஐயா நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை செய்யறேன்னு சொல்றாரு. அந்த வகையில அவரு சொல்லிட்டாருன்னா இவங்க செய்யலைனாலும் அது நடக்க போகுது. ஆனால் இவங்க கொடுத்த அத்தனை வாக்குறுதியும் இப்ப கடைசி நேரத்துல தன்னை காப்பாத்திக் கொள்வதற்காக திமுக எதையாவது செய்ததுன்னு சொன்னால் அது பெரிய நஷ்டத்துல கொண்டு வந்து தமிழ்நாட்டை விடும். அதுதான் ஆக்சுவலான உண்மை.
ஒரு கேள்வியா வந்துட்டு கேக்குறாங்க, அதாவது 2021ல வாக்குறுதி கொடுத்தீங்களான்ட்டு. அப்போ வந்துட்டு நான் உங்கள்ட்ட நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நான் பத்திரிகையாளர் தான் சந்திக்கிறேன், உங்களை நான் சந்திக்கல அப்படின்றாரு.
அந்த விதத்துல நியாயம் இருக்குங்க. ஏன்னா அந்த நீலம்ங்கிறவர் வந்து நம்ம மவுண்ட் ரோடு இங்கிலீஷ் பத்திரிகை கிடையாது. அதனால அவங்க வந்து சொல்ற, ஏன்னா annamalai இதை சொல்லியிருக்காரு, இந்த யூடியூபருங்கிற பேர்ல பல பேர் போய் நானும் கேள்வி கேட்கிறேங்கிற பேர்ல இஷ்டத்துக்கு கேள்வியை கேட்டு எல்லா வேலையும் பண்றதுங்கிறத நம்ம பாக்குறோம். அது நியாயம் இல்லை. பத்திரிகைனா அவரு annamalai யும் சொன்னார், பத்திரிகைன்னா நீங்க எந்த பத்திரிகையில இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்தாதான் நல்லது. ஒரு 40 மைக்கை வச்சுட்டு போற வர யூடியூபர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்கறதுங்கிறது நியாயம் இல்லை. இது நம்பர் 1. ஆனா இதே சுச்சுவேஷனை அப்படியே கொஞ்சம் உல்டாவா பாருங்க. இந்த நவாஸ்கனி வந்து போய் பிரியாணி சாப்பிடுறாரு. அப்ப வந்து பத்திரிகையாளர்கள்லாம் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்போ ஒரு யூடியூபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாருன்னு சொன்னா, நீங்க தான் இதுக்கு காரணமா அப்படிங்கிற அடிப்படையில கேட்கிறாரு. உடனே இந்த பிரஸ்காரங்களே அவர் மேல பாய்ஞ்சாங்க. நீ யாரு, என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்ட, நமக்கு வர்ற பணம் ஒழுங்கா தானே வந்துட்டு இருக்கு, நம்ம மாமூல் வாழ்க்கை நல்லா தானே நடந்துட்டு இருக்கு, நீ யாரு வந்து கேள்வி கேட்கறதுக்குன்னு சொல்லி பண்ணாங்க. சோ இது ரெண்டுத்தையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு திமுகவுடைய கேனத்தனம், தப்புத்தனம், கயமை, கையாலாகாதத்தனம், முரண்படுகின்ற விஷயம், நகை முரண்களாக மாற்றுகின்ற விஷயம் அத்தனையும் புரியும்.
இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா sekarbabu அவர்கள் வந்துட்டு இன்வால்வ் ஆகுறாங்களே, ஏன் அந்த துறைக்கான அமைச்சர் வந்துட்டு கே என் நேரு அவர்கள் இருக்காங்க, உங்களுக்கு என்ன சார் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்குல்ல சார்?
பாருங்க, திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாதுரை ஐயா முத்துராமலிங்க தேவரை கிட்ட மோதுறாரு, அல்லது அவர் ஏதோ பேசுறாரு, முத்துராமலிங்க ஐயா தேவர் அதை சீரியஸா எடுத்துக்கிறாரு, உடனே வந்து பேசுறாரு. அன்னைக்கு ராத்திரியே அவர் ஓடி போயிட்டார். இப்படி ஒரு விஷயத்த annamalai ஐயா சொல்றாங்க. திமுகங்கிறது வந்து அடிப்படையிலேயே ஈவே ராமசாமி ஐயா கிட்ட இருந்து கோபப்பட்டு அண்ணாதுரையை வைத்துக் கொண்டுதான் திமுகவையே உருவாக்குது. தப்புன்னு என்ன பண்ணிடுச்சு, நாம பதில் சொன்னா நாளைக்கு ரைடு வந்துரும்னு சொல்லிட்டு அவங்களா நினைச்சுக்கிறது. ரைடெல்லாம் தன்னை போல வருது, இவங்க சொன்னா வர்றது இல்ல, இவங்க போய் மீட் பண்ணா வராம இருக்கிறது இல்ல, கருப்பு பலூன் விட்டா ஓடி போயிடுறது இல்ல, நித்தி ஆயோக் மீட்டிங்ல நடுவுல கேப்ல பையனை மட்டும் கொஞ்சம் காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு கேப்ல அப்படியே சொல்லிட்டு வர்றது, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு விஷயம் நடக்கிறது இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து அண்ணா திமுக மேல பழிய போடுறாரு. உங்க கட்சியில தான் அண்ணா பேர் இருக்குது, அதனால நீங்க தான் பதில் சொல்லணும்ட்டாங்க. இவங்க கட்சியை தொடங்கினதே அண்ணாதுரை தான், அதை மறந்துட்டாங்க. ஆனா உங்க கட்சி பேர்ல தான் அண்ணாதுரை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பாவம் உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமா பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரிதான் இவங்க யாருக்கு எதை அனுப்பணும், RS Bharathi ஐயா கூப்பிட்டு எதுக்கு விளக்கம் கொடுக்கணும், கேவலமா பேசணும் அசிங்கப்படுத்தணும்னா RS Bharathi ஐயா, ரவுடித்தனம் காட்டணும்னா sekarbabu, இப்ப நிறைய பேர் வச்சிருக்காங்க. அவங்க உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்தணும்னா TR Balu. Annamalai க்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணும், Annamalai க்கு நான் பதில் சொல்ற அளவுக்கு நான் என்ன கீழே இறங்கிட்டேன்னா அதுக்கெல்லாம் அவரு. திமுக தானே எதையுமே டைரக்டா பேசாது.
பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா அங்க போராட்டத்தில் ஈடுபடுறவங்க தலித்து சார்ந்தவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நேத்து கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் போயிருந்தாங்க. ஆனா விசிகன்றது பாத்தீங்கன்னா அங்க போகாம அவங்களுக்கு ஆதரவு குரலும் கொடுக்காம எம்ஜிஆர் பத்தியும் ஜெயலலிதா பத்தியும் பேசிட்டு இருக்காரு திருமாவளவன். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கம்யூனிஸ்ட் போனதுங்கிறது வந்து சாம்சங்குக்கும் நடந்தது, இந்த விஷயத்துக்கும் நடந்தது. அது தலித்துங்கிறதுக்காக நடக்கல. ஒரு இடத்துல தவறு நடந்ததுன்னா அது குறிப்பா தொழிலாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தா கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிறது இயல்பான ஒரு விஷயம். ஆனா திருமாவளவன் ஐயா இப்ப அங்க போனாருன்னா பிரச்சனை ஆயிடும். அவர் ஏற்கனவே நிறைய விஷயங்களை சொல்லி பார்த்துட்டாரு. இங்க எப்படியும் பட்டியலினத்தவர்கள் முதலமைச்சராகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உங்க குடும்பத்துல இருந்தா எல்லாரும் வரப்போறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவரும் பாவம் பேசி ரொம்ப நொந்து போயிட்டாரு. இப்ப இந்த இடத்துக்கு அவர் போனாருன்னா கேள்வி வரும் அப்படிங்கிற ஒரு இயல்பு இருக்கு. அதாவது எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் கண்ணதாசன். எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னா நீங்க உங்க இயல்பு போயிடும். நீங்க வந்து ராவுத்தர் அப்படின்னு இருக்கீங்கன்னா நீங்க ஐயருக்கு ஒரு மாதிரியும் கிறிஸ்துவருக்கு ஒரு மாதிரியும் மற்றவங்களுக்கு ஒரு மாதிரியும் உங்களை நீங்க இறக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ராவுத்தருங்கிறதுக்கான இமேஜ் போயிடும். இமேஜ் இல்ல, தன்மையே போயிடும். அதைத்தான் கண்ணதாசன் சொல்லுவான். அந்த மாதிரி திருமாவளவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நியாயத்துக்கு பக்கம் நிக்கணும்னு தோணுது, இவங்க தப்பு பண்றாங்கன்னு தெரியுது, ஆனா யாரும் விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. வன்னியரசு விட மாட்டேங்கிறாரா, இல்ல அவரு இன்னொருத்தர் இருக்காரு ரவிக்குமார், அவரு விட மாட்டேங்கிறாரா, இல்ல கட்சியே அவர் கண்ட்ரோல்ல இல்லையா? ஏதாவது ஒண்ணு பேசினா தான் நல்லதா. இன்னைக்கு அவர் வந்து இந்த அடியாளுன்னு சொல்லுவாங்க, அது குஸ்தி போடுறதுக்கு அட்வொகேட் ஆபேட்சகர் அப்படின்னுவாங்க, அட்வொகேட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் இருக்காரு இப்போ திமுகவுக்கு. அவரால் எங்க இருக்கணும் எங்க இருக்கணும் எங்க இருக்கக்கூடாதுங்கிறத கூட முடிவு பண்ண முடியல. அதான் பெரிய பிரச்சனை. குறைஞ்சது அந்த கம்யூனிஸ்ட் நண்பர்களிடம் ஒரு 2 கொடியை அனுப்பி விட்டு இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஆனா உதயநிதி கோவம் வந்துருச்சுன்னா ஃபியூஸை பிடிங்கிட்டாருன்னா
இங்க தமிழகத்துல தமிழக அரசால செயல்படுத்த முடியவில்லையா அந்த மாதிரியான துறைகள்லாம்? ஏன் வந்துட்டு தனியார் மயமாக்குன்னு நினைக்கிறாங்க சார்? என்ன லாபம் சார் அதனால?
தனியார் மயமாக்குறதுங்கிறது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். அதை வந்து நான் நியாயப்படுத்திட்டு போயிருவேன். டாஸ்மாக ஏன் நீங்க அரசு மாத்தினீங்க அப்படின்னு சொன்னா அங்க 100 ரூபாய்க்கு 10 ரூபாய் தான் கணக்குல வந்துட்டு இருந்தது. டாஸ்மாக மாத்தின உடனே இன்னைக்கு அதிமுக இருந்தா 80க்கு 20ன்னு கணக்கு வந்துட்டு இருந்தது, திமுக இருந்தா 60க்கு 40ன்னு கணக்கு வந்துட்டு இருக்கு. 10 விட அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில பாருங்க. அந்த மாதிரி ஒரு எதுல இருக்கணும் எதுல இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. எல்லாத்தையும் தனியார் மயமாக்கினீங்கன்னா ஒரு விதத்துல நல்லது. பஸ்ஸை வந்து தனியார் மயத்துக்கு கொண்டு போக கூடாது. கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? எந்தெந்த ரூட்டுக்கெல்லாம் பஸ் ஓடிட்டு இருந்ததோ அங்க ஆட்கள் குறைவாக வந்ததுன்னா தனியார் போக மாட்டாங்க. சோ எதுல போகணும் எதுல போகக்கூடாது, எதுல தனியார் இருக்கணும் எதுல இருக்கக்கூடாதுங்கிற முடிவு எடுக்கக்கூடிய திறமை எழுதி கொடுப்பதை படிப்பவருக்கு இருக்காது. நாளைக்கு தன்னை ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் போடணுங்கிற எண்ணம் இருக்கிறவனுக்கு வரவே வராது. நேர்மையாக இந்த மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு என்ற எல்லாருக்கும் வரும். அதுதான் அடிப்படை விஷயம். சோ இதை தனியார் ஆக்குறதுனால தப்பு இல்லைன்னா தப்பு இல்லைதான் நான் சொல்லுவேன். அதுல அரசுக்கு ஒரு பங்கு இருக்கணும்னு நினைச்சா இருக்கணும்னு நான் சொல்லுவேன். இப்ப எம்ஜிஆர் பண்ணார் இல்லையா, இன்ஜினியரிங் காலேஜ் யார் வேணாலும் கட்டுங்க, யார் வேணாலும் கட்டுங்க, 65% சீட் வந்து மெரிட்ல கொடுத்துடணும். யாருக்கு? +2 முடிச்சுட்டு வர்றவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து மத்த 35% நீ மேனேஜ்மெண்ட் கோட்டா எடுத்துக்க. பண்ணாரா இல்லையா? அவன் அந்த காலத்திலேயே பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்ஜினியரிங் காலேஜ் ஓபன் பண்ணி 65% சீட்டை மெரிட்ல ஈஸியா இந்த செலவு மட்டும் வாங்கிட்டு, புத்தக செலவு பாடக செலவு மட்டும் வாங்கிட்டு கேபிடேஷன் ஃபீ இல்லாம பண்ணான். அந்த மாதிரி தான் ஒரு அரசை நடத்தணும். இவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல, இங்க 30,000 25,000 ரூபாய் வாங்கக்கூடிய சம்பளம் பாத்தீங்கன்னா தனியார் மயமாக்க போகும்போது 12,000 இருந்து 13,000 தான் வருது. அதுதான் சொல்றாங்களா சார் அங்க?
இங்க பாருங்க, தனியாருக்கு போகிறதுனால உடனே 12,000 எல்லாம் வந்துடாது. உதாரணத்துக்காக சொல்றேன், டாக்ஸி எல்லாம் ஓடிட்டு இருந்தது, நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்களான்னு தெரியாது. சென்ட்ரல்ல இருந்து வண்டி முதல் ஒரு திருப்பணம்னா 100 ரூபாய் கேட்பான். அதுக்கப்புறம் உங்க தூரத்துக்கு ஏத்த மாதிரி 200 300ன்னு கேட்டுட்டு இருப்பான். ஓலா ஊபர் வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, ஒரு பிக்சட் ரேட்டுன்னு ஒண்ணு வந்தது, பிரைம் டைம்னு ஒண்ணு வந்தது. இந்த டாக்ஸி டிரைவர்களுடைய வாழ்க்கை வந்து இல்லாம போச்சு. ஓலா ஊபருக்குன்னு ஒரு பிரைஸ் ரேஞ்ச் இருந்தது. இது ரெண்டுமே தனியார் தானே, டாக்ஸியும் தனியார் தான், இதுவும் தனியார் தான். அதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? மழையும் போது அவன் வருவான், வரமாட்டான், இவன் வருவான். ரோடு சரியில்லைன்னா இவன் வரமாட்டான், இவன் வருவான். டிராபிக்ல பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னா இவன் வரமாட்டான், இவன் வருவான். இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. 12,000 உடனே கொடுத்து நாளைக்கு ஓலா ஊபர் வந்து இஷ்டத்துக்கு ஒரு ரேட்டு கொடுத்தாங்கன்னா அவருக்கு வண்டி வந்துருமா? ஓலால இப்ப 90% ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்க தான் இருக்காங்க. ஓலாவை முடிச்சே போட்டாங்க, ஊபர் தப்பிச்சிருச்சு. இப்ப அங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரேட்டு கேட்டா கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக 30,000 ரூபாய் வாங்குறதுக்கு 12,000 கொடுத்துட்டு போயிருவாங்களா? பண்ண மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்காக சொல்றேன், ICICI bank கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஒரு ஏடிஎம் வந்த உடனே 3 பேரை சீட்டு கிழிச்சிருவான். ஒரு ஏடிஎம் ஒரு பேங்க்ல கொண்டு வந்துட்டு வச்சுட்ட உடனே அங்க வேலை செய்யறவங்கள 3 பேரோ 2 பேரையும் நீக்கிடுவான். ஏன்னா அவனுக்கு வேலை முடிஞ்சு போயிடுச்சு. ஏடிஎம்ல இருக்கு, அவங்க பாத்துக்கிறாங்க, நீ இந்த லோன் கொடுக்குற வேலையை மட்டும் பாரு. இது தப்பு இல்லையே.
அப்ப நீங்க அவனை வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னு நான் சொல்லுவீங்க, அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை. உதாரணத்துக்காக சொல்றேன், இப்ப வின்ஸ்டார் எடுத்துக்கோங்க, வின்பாஸ்ட் எடுத்துக்கோங்க. வின்பாஸ்ட்ல வந்து போட்ட முதலீடுக்கும் அங்க வேலை செய்யறவனுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? 1200 கோடி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு 60,000 கோடி போட போறாங்கன்னு நீங்க சொல்ற நம்பிக்கையை நடக்கும்னு நினைச்சுக்கோங்க. அப்ப கூட அங்க 3000 பேருக்கு தானே வேலை, நாளைக்கு அந்த 3 லட்சம் பேரா வேலை செய்ய போறான். சோ இது ஒரு மேட்டர் இல்லை. சரி தப்புன்னு தான் பார்க்கணும், தேவை தேவையில்லைன்னு தான் பார்க்கணும், மற்றபடி பேசக்கூடாது.
mayorpriya அவர்களின் செயல்பாடுகளை இந்த விஷயத்துல எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? முதல்வரும் சரி துணை முதல்வரும் சரி அவங்களோட உட்கார்ந்து டீ காஃபி எல்லாம் அருந்தி இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார்.
இங்க பாருங்க, மேயருங்கிற பதவிக்கு ஒரு மரியாதை, அது பிரியா மேடத்துக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. மேயருங்கிற பதவிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அது இவங்களுக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துறதுக்காக பட்டியல் இனத்தவர்னு பொய் சொல்லி சாந்தம் ஏரியால இருக்கக்கூடிய ஒரு மதத்தை சார்ந்தவரை அங்க கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அவங்களும் 4 இடத்துக்கு போய் பேசுறாங்க. sekarbabu இருக்கிற இடத்துல எல்லாம் இருக்காங்க, மா சுப்பிரமணியம் இருந்தா அங்க இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. சோ ஒரு மாநகராட்சி செயல்படலைன்னா நீங்க வருத்தப்படுவீங்களா? செயல்பட்டாலும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை, இதெல்லாம் வெறும் அலங்கார பதவி தான். இவங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
சார் சமீபமாக ஒரு 2 மாதமாக பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு அறிக்கை ஒரு குரல் எதுவுமே இல்லாம இருக்குல்ல சார். தாவேக்கால எப்படி பாக்குறீங்க சார்? ஒரு அமைதி போராட்டமா
சார், தாவேக்காங்கிறது வந்து இன்னைக்கு கட்சி தொடங்கி இருக்காரு. அவர் வந்து அவர் எதுக்கு தொடங்கி இருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். திமுகவை டிட்டோ காப்பி அடிக்கிறாரு. ஏன்னா திமுகவுடைய வாக்குகளை பிரிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுல கூட நீங்க ரெண்டா சொல்லலாம். எதிர்வாக்குகள் எதிரிக்கு போயிடாம பிரிக்கிறதுக்கு உட்கார்ந்து இருக்காரா அல்லது எதிர்வாக்குகளை வாங்குறதுக்காக உட்கார்ந்து இருக்காராங்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது. அவர் வந்து ஒரு நடிகர், நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னா அங்க பாதுகாப்பு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். சப்போஸ் அவர் திமுக எதிரானவராக இருந்தால் அவரை தாக்குறதுக்கு தயங்க மாட்டாங்க. அப்ப எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? ஒரு இடத்துல வந்தாருன்னா அந்த இடத்துல உடனே 1000 பேர், 2000 பேர், 1,00,000 பேர், 10,000 பேர் வந்துடுறான். நீங்க என்ன பண்ண முடியும்? சோ அவருடைய போக்குல விட்டுருங்க. அவர் முதல்ல வந்து அவர் எடுக்க வேண்டிய முடிவு, கூட்டணி இல்ல போறேன்னா தனியா நிக்க போறேன்னா, இதான் அவர் எடுக்க வேண்டிய முடிவு. நான் பலமுறை சொல்லிட்டேன், ஜனநாயகம் படம் ஊத்திச்சுன்னா அவர் முடிவு எடுப்பாரு, ஓடிச்சுன்னா அவர் முடிவு எடுப்பாரு. அவருடைய முடிவு இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு முக்கியமான முடிவா இருக்கும். இவ்வளவுதான் நாம அதை பத்தி பேசணுமே தவிர, அவர் ஏன் இந்த போராட்டத்துக்கு எல்லாம் போகல, அம்பேத்கர் விஷயத்துக்கு ஏன் பொங்குறாரு, அம்பேத்கர் விஷயத்துல அமித்ஷா நியாயமா சொன்னார். ஏப்பா உங்களுக்கும் அம்பேத்கருக்கும் சம்பந்தமே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறீங்க. இதுக்கு பதிலா நீங்க பெருமாள் பெயரையோ அல்லது இறைவன் பெயரையோ சொல்லியிருந்தா உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிருக்கும். இவ்வளவுதானே சொன்னாரு. உடனே இவர் கொதிச்சு எழுந்திரிச்சிட்டாரு. என்னவோ அந்த மேட்டர் ஃபுல்லா புரிஞ்சிட்டா மாதிரி இவரு. சோ இவங்க எல்லாம் விட்டுருங்க, அவங்க முதல்ல தேர்தலை சந்திக்கட்டும், எப்படி சந்திக்கிறாங்கன்னு பாருங்க, என்ன வெற்றி பெறாங்கன்னு பாருங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
சார்? இந்து கடவுள் குறித்து தொடர்ச்சியாக திமுக பலரும் விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப பாடலாசிரியர் vairamuthu அவர்கள் பாத்தீங்கன்னா ராமர் கடவுளை விமர்சையா பேசியிருக்காரு சார் மேடையில. உங்களோட பதில் என்ன சார்?
வாலி கடைசியில சொல்றான் ராமர் கிட்ட, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பாடலை புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சில விஷயங்களை சொல்றேன். யாவையும் ஏவையுமாய் இருதுவும் பயனுமாய் பூவும் நலனறியுமாய் நலனறியும் ஒத்து ஒருவ. அவனை பேசும்போது எப்படி சொல்றான்னா, மூவர் நீ, முதல்வன் நீ, முற்றும் நீ, மற்றும் நீ, பாவம் நீ, தர்மம் நீ. வாலி கடைசியா சொல்றது ராமரை பற்றி. இவர் எங்க வர்றாரு, நம்ம மீட்டு vairamuthu எங்க வர்றாருன்னு கேட்டா, வாலி வந்து ராமரை பார்க்கும் பொழுது ஒரு புத்தி பேதலித்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருவனா பாக்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிறாரு. ஆனா அவன் அந்த கம்பன் பேசும்போது கம்பனுக்கும் வால்மீகிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. வால்மீகி கதையை கதையா சொன்னவர், அப்படியே கதையை கதையா சொன்னவர், 16 வயதிலே பாரதி ராஜா மாதிரி. கம்பர் வந்து ராமரை குளோரிஃபை பண்ணார். கம்பருக்கு ராமன் வந்து ஒரு பெரிய ஹீரோ, ஒரு மிகப்பெரிய மனிதன். ஏன்னா அப்படி சிலாகிச்சு பாக்குறது. இந்த படம் ரஜினி படம் ஒண்ணு வந்து பாரதி ராஜாவோட, அந்த படம் இப்ப எடுத்த பாரதி ராஜா மாதிரி குளோரிஃபை. 16 வயதுல கதை வால்மீகி அப்படி அப்படியே சொல்லிட்டு போயிடுவார். இவர் அப்படி இல்லை, கொஞ்சம் குளோரிஃபை பண்ணார். ரெண்டு பேருமே ராமர் தடுமாறினாருங்கிற வார்த்தையை சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராமர் தடுமாற்றம் கிடையாது. ராமருடைய நேர்மைங்கிறது எப்படின்னா ரொம்ப அமைதியா இருப்பாரு. அவர் வந்து தேவையில்லாத டயலாக்ஸ் எல்லாம் விடுறவர் இல்ல, நக்கல் நையாண்டி எல்லாம் அவர்கிட்ட வராது. ரொம்ப சிம்பிளா எதையும் பேசக்கூடியவர். ஆனா பாயிண்டடா இருக்கும். வாலி கேக்குறான், நீ வந்து என்ன பின்னாடி இருந்து சுட்டது தப்பு, நீ போர் தர்மத்தை மீறிட்ட, விலங்குகளுக்கு வந்து உன்னுடைய மனைவி என் மனைவி எல்லாம் கிடையாது, விலங்குகள் வந்து அதுக்குன்னு ஒரு இது இருக்கு, நீ சத்திரியன் கிடையாது, இப்ப நீ தவசியா இருக்க அப்படின்னு எல்லாம் பல விஷயங்கள் பேசுறான். ராமர் அதுக்கு பதில் சொல்லும் போது ரெண்டே விஷயத்துல முடிச்சுடுறாரு. ஒண்ணு, அடிப்படை பிரச்சனை, அவங்க வாலிக்கு முன்னாடி யாரு இருந்தா பாதி பலம் அவர்கிட்ட போயிடும். பட் அதுக்கு பயந்து ராமர் வந்து பின்னாடி மரத்துல இருந்து சுட்டிருப்பாரான்னு கேட்டா, ஒரு விலங்கை வேட்டையாடும் போது என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணேன். ஏதாவது ஒரு வேடன் வந்து சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்றுட்டு ஆயிட்டு விம்பு விடுவானா, அதுக்குள்ள அதை முடிச்சு விட்டு போயிடும். வேடன் என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன். கரெக்டா சொல்லிட்டாரா? அடுத்த விஷயத்துக்கு எங்க வந்தாருன்னா, எப்ப உனக்கு வந்து இது சரி தப்புன்னு தெரிஞ்சிருச்சோ, தெரிந்த பிறகு நீ அறமற்ற வேலையை செய்யக்கூடாது. ராமருக்கு ஏன் இந்த கோபம் வாலி மேல வருதுன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மனைவியே ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான் அல்லது இது பண்ணிட்டு போயிட்டான், மனைவி பிரிந்த சோகம், என்கிட்ட இருந்து ஒருத்தன் அதை அபகரிச்சுட்டு போயிட்டாங்கிற ஒரு இது, அவ எப்படி இருப்பாளோ, என்ன சாப்பிட்டாலோ, என்னையே நினைச்சு நொந்து போயிருப்பாளோ, அவளை நான் காப்பாத்தணும், அவளை நான் கொண்டு வரணும், இந்த எண்ணத்துல இருக்கிற ராமனுக்கு சுக்ரீவனுடைய மனைவியை கடத்திட்டு போன வாலி எப்படி தெரியும்? நான் சொல்ல புரியுதுங்களா? இப்ப நீங்க கருணாநிதி ஐயாவையும் ஸ்டாலின் ஐயாவையும் டெய்லி பேப்பர்ல பார்த்துட்டு பொங்குறீங்கன்னு வச்சுக்கோ, ஐயோ இவங்களுக்கு, ஐயோ இப்படி ஒரு தப்பு பண்றவங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயம் நடக்குதேன்னு பொங்கும் போது எதற்கு ஒருத்தன் பிட் பாக்கெட் அடிச்சுட்டு இருந்தா உங்களுக்கு என்ன தோணும்? பலாருன்னா என்னடா பிட் பாக்கெட் அடிக்கிறேன்னு உங்களுக்கு தோணும்ல. அப்படித்தான் வாலியை டீல் பண்றாரு ராமன். vairamuthu எங்க வர்றாரு? வாலி பேசுறான் இல்லையா, கோபத்துல திட்டுறான், நிறைய விஷயங்களை பேசுறான். அதை வைத்துக் கொண்டு இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அல்லது நிலை புரியாமல் நின்றவர் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு. ராமனுக்கு ரெண்டு விஷயம் தெரியாது. வீட்டுக்கு வர்ற பொம்பளைய உங்களுடைய குரலில் ஒரு காமம் தெரிகிறது அப்படின்லாம் பேச தெரியாது. ஏன்னா அவன் வந்து சிந்தையாலும் வேறொருவரை நினைக்க மாட்டேன்னு சொன்னவன் அவன். இவருக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. இவருக்குன்னா இல்ல, நீதி கட்சிக்கும் திமுகவுக்கும் திகாவுக்கும் ஏக பத்தினி விரதம்ங்கிற வார்த்தை பிடிக்காது. இது ஏகப்பட்ட பத்தினி விரதங்கள் இருக்கக்கூடிய கேஸ். கோபம் வரத்தானே செய்யும். சம்பந்தம் இல்லாம ஒரு புத்தகத்துல பேசுறாரு. அவர் வள்ளுவத்தை எழுதினார் பாருங்க, வள்ளுவத்துக்கு ஒரு உரை எழுதினார் பாருங்க, அதுவே கேவலமான விஷயம். நம்மளால நமக்கெல்லாம் வேற வேலை இல்லைன்னா, எனக்கெல்லாம் சத்தியமா வேற வேலை இல்லைன்னா ஒரு 100 குறளுக்கு அவர் கொடுத்த விளக்கத்தை உங்களுக்கு ஷார்ட்ஸா கொடுக்க முடியும். எவ்வளவு கேவலமான ஒரு மொழிபெயர்ப்பு கொடுத்தாருங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல முடியும். நமக்கு வேற வேலை இருக்கு, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.